நாகை மாவட்டம் திருமருகல் ஊராட்சி வள்ளுவன்தோப்பு கிராமத்தில் சீரலா மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டிற்கான திருவிழா காப்பு கட்டுதல், பந்தக்கால் முகூர்த்தம் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து நேற்று கரகம் எடுத்தல், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள், பால், தயிர், பன்னீர் பொடி உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகமும், சந்தனக்காப்பு அலங்காரம், கஞ்சி வார்த்தல், அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் திருமருகல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.